அம்மா, எனக்கு நல்ல பாட்டில் வைங்கம்மா, ஒடுங்கின பாட்டில் தர்ஷனுக்கு.
ஆ, இது யார் பேகு? அண்ணன் தானே? ஆ.
என்ன சொன்ன? நான் என்னம்மா சொன்னேன் உங்ககிட்ட?
நான் ஒன்றும் சொல்லப்பா.
லஞ்ச் வச்சுட்டீங்களாம்மா?
வைக்க போகிறேன்.
This is my lunch time. That is Anna's lunch time. அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
ஸ்பூன் வச்சுட்டேன் வா. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே நான் பண்ண முடியாது. குடு.
Stylish spoon.
ஒரே வாய் தொலைது. சும்மா என்ன விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தா அப்புறம் நீங்க என்னம்மா அடிப்புன்னு தெரியாது சொல்லு. இந்த ஸ்பூன்ல சாப்பிட்டா தான் இறங்கும்.
இது யாரோ ஜுரம் வந்தவங்க கஞ்சி குடிக்கிற ஸ்பூன் மாதிரி இருக்கு.
ஆ, போ.
ஸ்பூன் இந்த ஸ்பூன் தானே அந்த ஸ்பூன்.
சுலபமில்லை வெள்ளாடு.
தண்ணி குடிச்சியா? சாப்பிட்டு குடிப்ப முடிஞ்சாலுமே.
நீ சாப்பிடு, எவ்வளோ நேரம் அப்படியே அவ்வளோ நேரம் சாப்பிடு.
அம்மா உங்களையெல்லாம் காசு வந்தா என்ன பண்ண போறீங்க?
நான் சொல்ற மாதிரி சொல்றேனா?
ஆமா.
நீ ஊருக்கு போற தம்பி, நீ நைட்டு உங்க அப்பா
அம்மா, நாளைக்கு என்னை எழுப்பி விடணும், அப்புறம் வாய் சொல்ல முடியாது.
இன்னைக்கு நைட்டு கிளம்புறா, இன்னைக்கு நைட்டு கிளம்புறாங்கம்மா.
அப்படியே நான் தூங்கும் போது
அம்மா நம்ம கூட இன்னும் 8 மணி நேரம் தான் இருப்பாங்க.
எங்க 8 மணி நேரம் இருப்பாங்க? அதான் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
ஓஹோ,
டியூஷன் போயிடுவாங்க.
இன்னைக்கு டியூஷன் இல்ல. அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒல்லி பீச்சான் தர்ஷன் பேரு.
அவர் இன்னைக்கு வரல.
ஒல்லி பீச்சா, ஒல்லி பீச்சா.
சாப்பிட்டா எல்லாம் அமைதியா.
கொஞ்சம் சுத்தம் வச்சுக்கிட்டு
என்னாச்சுமா? இருமல், ஜலதோஷம், காஃப் கோ.
பர்பிளா காஃபி.
15 நிமிஷம் ஆகுது. பாத்திரத்தை தேய்ச்சா வேலை முடியும்.
நீ சாப்பிடா. அப்பு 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 குடா.
தைரியம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாரு, அப்புறம் தெரியும்.
தைரியமே இல்லை போல.
அந்த இடத்துல போடாத பட்டனை நெருக்கிக்கிச்சுன்னா இதுவாகும்னு சொல்றேன்னா.